அன்புமிகு அண்ணன் சூர்யா டிஜிட்டல் மற்றும் விளிம்பு பதிப்பகத்தின் நிறுவனர், ஷாப்ஜி கதைகள் கொடுத்த எழுத்தாளர், மேலும் நிறைய படைப்புகள் கொடுக்க இருக்கும் படைப்பாளர் அண்ணன் காதர்ஷா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்ன சொல்கிறாரு நண்பர்களே, உடம்பு சரியில்லை எனக்கு. ஜேபியும் தளபதி சல்மானும் நான் வரும்போது வேகமாக ஓடி வந்து எப்படி நான் வந்தீங்கன்னு கேட்டாங்க. தலைவர் வந்து ஸ்ட்ரெச்சரில் கூட்டின்னு வந்துட்டார். இப்படியாகத்தான் இங்கே வருகிறது. ஒரு கூர்க்கா ஜீப்பில் கூட்டின்னு வந்துட்டாங்க. இல்லை, நேற்று காலை வரைக்கும் நல்லா தான் இருந்தேன். ஜேபி வந்தார் என்னுடைய அலுவலகத்துக்கு. இந்த பேனர் துகள்கள் 4க்கு 2 சைஸில் 2 பேனர் போடலான்னாரு. உட்காந்து பணி இருக்கும்போது தான் தெரியல, ஜேபி நேற்றுலேருந்து ஜுரம் மாதிரி இருக்குது, சளி இருமலாக இருக்குது, ஒன்றும் புரியல, ரொம்ப நாள் ஆச்சு ஜுரம்லாம் வந்து அப்படின்னு. உடனே யாருக்கோ ஒருத்தர் ஃபோன் அடித்தார். தம்பி அண்ணனுக்கு ஜுரமா அப்படின்னாரு. இதோ நீ கொஞ்சம் பேசு அப்படின்னு தளபதி சல்மான்ட்ட ஃபோனை கொடுத்துட்டாரு. அவர் எப்படி பழி வாங்கினார் பாருங்க. ஆனால் வாழ்த்துக்கள்ண்ணே. போன தடவை நீங்கள் உங்கள் திருவண்ணாமலை தமிழ்ச்சங்கத்தில் உலக தாய்மொழி நாள் விழா நடத்துனீங்க. அந்த நிகழ்ச்சிக்கு என்னை வீடியோ எடுங்கன்னு சொன்னீங்க. ஜேபியை பேசுகிற அழைச்சிருந்தீங்க. நாங்கள் அதுக்கு முன்னாடி நாள் தான் உளுந்தூர்பேட்டை போயிட்டு 2 பேரும் ஒரு நாய் மேலே வண்டி ஏற்றி கீழே விழுந்து அடிபட்டு கட்டு போட்டுன்னு வந்தோம். நான் காலையில் 10 மணி நிகழ்ச்சி ஆரம்பிச்சிடுச்சு. ஜேபியும் காணும், சல்மானும் காணும். ஃபோன் அடித்தா அந்த ஒரு மாதிரி அந்த ஈன சுரத்தில் பேசுகிறாரு சல்மானே, நாய் மேலே ஏற்றி அடிபட்டு வீட்டில் 2 பேரும் இருக்கணே, நிகழ்ச்சிக்கு வர முடியலன்னாரு. இப்போ பார்த்தீங்களா, நீங்கள் எங்கள் நிகழ்ச்சிக்கு வர முடியாத ஆயிடுச்சு பாருங்க. போன வாட்டி உங்களுக்கு நடந்துச்சு, இந்த வாட்டி போன வாட்டி எங்களுக்கு நடந்துச்சு, இந்த வாட்டி உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டார். ஆனால் இருந்தாலும் விடுற மாதிரி இல்லை, எது நடந்தாலும் இந்த நிகழ்ச்சி நீ கலந்துருது அப்படின்னு ஒரு முடிவோட வந்துட்டான். அது ஆமாம், இப்படியாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டோம். இந்த நிகழ்வுன்றது ஒரு ஜேபியோடைய உழைப்பு, சல்மானுடைய உழைப்பு, சிறகன் அப்படின்றதான் இல்லாத அவர்கள் இலக்கியம் சார்ந்து இலக்கிய நினைவுகளோடு தங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் அவங்க புழுதின்ற ஒரு அமைப்பை ஒரு வலுவான அமைப்பாக மாற்றுறதுக்கான எல்லா முயற்சிகளையும் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். நான் எந்த தயாரிப்பும் பண்ணல, ஏதோ ஒன்று பேசிடுவோம்.
இப்போ இவர்கள் புழுதி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு சிறு சிறு நிகழ்வுகளாகத்தான் அவங்களுடைய நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்காங்க. இந்த மலை சுற்றும் பாதையில் நிறைய இடங்கள் அவங்க அதை பற்றியான விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. துகள்கள் இன்னும் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த புழுதின்னு பேச ஆரம்பித்தோன்னே எனக்கு ஒரு சின்ன ஞாபகம் வரும். முத முதலாக புழுதிக்காக ஒரு கூட்டம் போடும்போது புழுதினா என்ன அப்படின்னு ஒரு பேச நல்ல தலைப்பை வச்சுருந்தாங்க. இந்த புழுதின்றது ஒன்றும் இல்லை, இப்போ வானம் பொழியுது மாமா, மண்ணும் நனைஞ்சிடுச்சு மாமா, மாட்டை அவுத்து கட்டு ஏற இழுத்து போட்டு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. இது எதுக்குன்னா, ஒரு நல்ல இயற்கை வரம் கொடுத்துருச்சு, மழை பெஞ்சிடுச்சு, மண் நனைஞ்சிடுச்சு. இந்த நனைஞ்ச மண்ணை நம்ம ஓட்டி புழுதியாக்கி விர விதைச்சா நம்ம வாழ்க்கைக்கு வழி வகுத்துரும் அப்படின்றது தான் இந்த பாடல் வரியாக இருந்தது. இந்த மாடை அவுத்து போட்டு ஏற இழுத்து போட்டு அப்படின்னா அதுக்கப்புறம் ஓட்ட போகிறது புழுதி தான். இந்த புழுதி ஓட்டின பிறகு ஒரு பெரிய மண் துகள்களாக பறந்துருக்கும். அந்த புழுதியும் இவங்க தான் இருக்காங்க, துகள்களாகவும் இவங்க தான் இருக்காங்க. இந்த துகள்கள் என்ற அமைப்பு வந்து நான் யோசிச்சு பார்த்தேன்னா 2-3 விஷயம் யோசிச்சு பார்த்தேன். எப்படி துகள்கள் இவங்க பேர் வச்சாங்க அப்படின்னா, துகள்களுடைய நினைவுகளை நான் யோசிச்சு பார்க்கேன். துகள்கள்ன்ற வார்த்தைகள்லாம் நம்ம வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் கடந்து வந்திருக்கோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, கல்லூரி காலங்களில் எங்ககிட்ட ராஜமாணிக்கம்னு எங்கள் ப்ரொஃபஸர் ஒருத்தர் இருப்பாருங்க. அவர் யாரை பழி வாங்கினாலும் ஃபஸ்ட்டு வைவால கேட்குற கேள்வி what is ஆட்டம் அப்படின்னு கேட்பார். அப்படி தெரியல, ஒரு கடுமையான வார்த்தைகள்லாம் திட்டுவார், அவமானப்படுத்துவார். அந்த இடம் ஞாபகம் வந்து எனக்கு. இந்த பார்ட்டிகல்ஸோ இல்லை அணுத்துகள்களை பற்றியோ எங்கே பேசினாலும் அவருடைய ஞாபகம் வந்துடும் எனக்கு. பள்ளி காலங்களில் ஒரு தமிழாசிரியர் இருந்தார். அவர் எங்களை திட்டுறதே, டே துணுக்குடா நீங்களாம் துணுக்குடா, நீங்களாம் துகளுங்கடா அப்படின்னு திட்டுவார். அவர் ஒரு முருக பக்தர். அவர் திட்டும்போதே எங்களை இப்படி தான் டெய்லி திட்டுவார். அதாவது எங்களுக்கு எதிர் கிளாஸ் தமிழ் ஆசிரியர் அவர். எங்கள் கிளாஸில் ஆசிரியர் வரலாம் நம்மளுக்கு ஜாலியாக இருக்கும்ல, நம்ம ஜுலால் பண்ணுறதுன்னு எல்லாம் அப்படியே அமக்கலம் பண்ணின்னு இருப்போம். அவர் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு போகிறாரு. அங்கே எல்லாம் கிளாஸ் நடத்துறதா இல்லையா, அமைதியாக இருக்க மாட்டீங்களா அப்படின்னு அந்த லீடரை கூப்பிட்டு யார் யார் பேசுகிறானோ சத்தம் அமகலம் பண்ணுறானோ அவனெல்லாம் கூட்டின்னு வந்துடுறாங்க அப்படின்ட்டு போயிடுவார். வந்து நீங்களாம் துணுக்குங்கடா துகளுங்களான்னு திட்டு போயிடுவார். இப்போ அந்த லீடருக்கு என்ன வேலைன்னா, யார் அமகலம் பண்ணுறானோ அவர்கிட்ட எதிர் கிளாஸில் அவர் கூட்டின்னு போகணும். அவர் தமிழ் பாடம் நடத்தின்னு இருப்பாருங்க. இப்போ இங்கேருந்து ஒருத்தர் அந்த கிளாஸ் ரூமுக்கு நாங்கள் கூட்டின்னு போவோம். அந்த லீடர் கூட்டின்னு போவார். போன உடனே, ஐயா இவன் அடங்கவில்லை ஐயா, மிக மிக மோசமாக நடந்து கொள்கிறான். ஏன்னா தமிழ் ஆசிரியர் இல்லை, அவர்கிட்ட அப்படி தான் பேசணும். மிக மிக மோசமாக நடந்து கொள்கிறான் ஐயான்னு. அப்படியா அப்படின்ட்டு கோல் எட்டுன்னு வரும் அடிக்கிறதுக்கு. அவன் அவர்கிட்ட அவனை காப்பாற்றிக்கிறது ஒரு டெக்னிக் வச்சுருப்போம். என்னன்னா, ஐயா நான் முருக பக்தன் ஐயா அப்படின்னு. அப்படியா போ அப்படின்வாரு. அவர் முருக பக்தன் இந்த வார்த்தையை சொன்னால் அவர் அடிக்க மாட்டார், அனுப்பிடுவார். இப்போ தொடர்ந்து ஒரு 4-5 பேரை கூட்டின்னு பண்ணிடுறாங்க. எல்லாம் முருக பக்தர் எந்த டெக்னிக் சொல்லிட்டாங்க எல்லார்ட்டையும். இது மாதிரி நீ போனால் அந்த வார்த்தையை சொல்லிவிடு, உன்னை விட்டுருவாங்க அப்படின்னு. நான் ஒரு கணேஷ்குமார்னு ஃபர்ஸ்ட் ரேங்க் ஸ்டூடெண்ட், அறிவாளி, எப்போ பார்த்தாலும் படிச்சுன்னு இருப்பான். அவனுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, இப்போ நம்மளையும் கூட்டின்னு போக சொல்லுவோம் அப்படின்ட்டு நேராக போயிட்டான். திடீர்னுட்ட என்னை கூட்டின்னு போ, நான் போகிறேன், எல்லாரும் போகிறான்ல என்னையும் கூட்டின்னு போ அப்படின்ட்டு இப்போ ஒரு 6-7 பேர் போயிட்டாங்க. எட்டாவதாக அவன் போகிறான். இவன் போனோடனே, ஐயா இவன் அடங்கவில்லை ஐயா, மிக மிக மோசமாக நடந்து கொள்கிறார் ஐயான்னு அவன் கோல தூக்குனாரு. இவன் உடனே, ஐயா நான் முருக பக்தன் ஐயா. நான் டேய் முருகனாது கிருகனாது செம்ம ஐடியா அவனுக்கு. என்ன உண்மையாகவே பிரச்சனை பண்ணவன் எல்லாருமே தப்பிச்சு வந்துட்டான், வாலண்டியராக போனவன் மாட்டிக்கிறான். இப்படியாகத்தான் இந்த துணுக்குகளையும் துகள்களையும் பார்க்கிறேன். அப்புறம் இந்த ஜேபி சல்மான் பற்றி நம்ம தோழர்னா கவிஞர்னா பெரியசாமி ஒரு 2 வார்த்தை சொன்னார். புழுதி மகிழம் அது இதுன்னு இருக்காரு. மறைமுகமாக சீக்கிரட்டாக 2 அமைப்பு அவங்க நடத்தினுக்கிறாங்க. ஒரு விளிம்பு பதிப்பகம், இன்னொன்று திருவண்ணாமலை தமிழ்ச்சங்கம். நாளைக்கு அந்த வேலையை பார்ப்பாங்க. நாளைக்கு காலையில் திருவண்ணாமலை தமிழ்ச்சங்கத்துடைய உலக தாய்மொழி நாள் விழா இருக்குது. அந்த விழாவில் அவங்க கலந்துன்னு அதையும் சிறப்பாக நடத்துவாங்க என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.